அவன் இப்படி வந்து இந்த வேலைலாம் சுத்தமாக தெரியாது அவனுக்கு. நான் இங்கே தனியாக தானே இருக்கேன். எங்கள் பாப்பா பெரிய பொண்ணு அவனை அப்புறம் தான். வணக்கம், என் பேர் செல்வம், கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி ஊர். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இந்த வியாபாரம் தெரியும். அண்ணன் கொண்டு வந்து விட்டார். அப்பா விவசாயம். நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஏன் படிக்கணும்னு ஆசை இல்லை?
படிப்பு ஏறல, சரி அதனால தான் அந்த தொழிலே பார்க்கணும்னு சொல்லிட்டு தொழிலுக்காக வந்துட்டேன்.
போது உங்களுக்கு காயங்கள் ஏதாவது அதிகமாக இருந்துச்சா?
ஒரு வாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, நிறைய காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் போக போக சரியாயிடுது. இப்போ 20-25 வருஷமாக அந்த வியாபாரத்தில் இருக்கிறோம்.
நாளைக்கு சராசரி எவ்வளோ காய்கள் நீங்கள் வெட்டி தள்ளுவீங்க?
சராசரி ஒரு நாளைக்கு ஒரு 100 காய், 100 காய் சராசரி போகும்.
போதுமான லாபம் கிடைச்சிருமா?
போதும், அந்த அளவுக்கு 100 காய் ஒரு நாளே போதும். லாபம் ஓரளவுக்கு சரி, சம்பளம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் எடுத்துடலாம்.
அண்ணா, உங்கள் வாழ்க்கையோட அதிகபட்ச ஆசைகள்லாம் என்னவா இருந்துச்சு? ஆசைகள் என்னவா இருந்துச்சு வாழ்க்கையில்?
என்ன ஆசைகள் என்ன இருந்தது, பசங்களை படிக்க வைக்கணும். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது. இப்போ பரவாயில்ல, படிச்சுட்டு கொஞ்சம் வேலை. ஒரு பையன் வேலைக்கு போயிருக்கான், இன்னொரு பையன் 2வது வருஷம் காலேஜ் படிக்கிறான். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொண்ணு 11ஆவது படிக்குது. ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஸோ உங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு.
ஆமாம்,
சரி, 3 பேரையும் படிக்க வச்சிருக்கீங்க. ஓகேண்ணா, சூப்பர். இதுவா இங்கிலீஷ் மீடியமா?
இல்லை இல்லை, தமிழ் தான்.
தமிழ் மீடியம். ஏதோ நம்மளால முடிஞ்சது. ஓகேண்ணா. இப்போ வறுமை நிலை அண்ணா, எதுக்கு ஏன் கண்களை கஷ்டப்படாதீங்க? வறுமை நிலைன்றது ஒன்று தான். யாரையாவது இந்த நேரத்தில் அதிகமாக மிஸ் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ, மனைவி சப்போர்ட்டாக இருந்திருக்காங்களா எல்லா சமயத்துலையும்?
சப்போர்ட்டு தான். இல்லை கிடையாது.
ஆ, மனைவி சப்போர்ட் தான். அதான் எப்போ பார்த்தீங்க அண்ணியை முதல் முதலா?
பார்த்து ஒரு 15 நாள் இருக்கும். 15 நாளில் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ, 10-17 நாளில் கல்யாணம்.
15 நாள் பார்த்தோம்.
ஆ,
சரி, 2 பேரும் தனியாக ஒரு இடத்துல போயிருந்தோம். அப்புறமா ஒரு மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம்.
கல்யாணம். யார் உங்கள் வீட்டில் பயங்கர சப்போர்ட்டு? காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பா இல்லை சப்போர்ட் பண்ணாங்களா?
எங்கள் வீட்டில் யாரும் சப்போர்ட்டு கிடையாது, எதிர்ப்பு தான்.
ஆ
எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல.
ஆ,
மீதி எல்லாருக்கும் ஒன்று ஓகே தான்.
மீதி எல்லாருக்கும் ஓகேவா?
பிரச்சனை கிடையாது.
சரி, இப்போ பசங்க யாராவது கடையை பார்த்துக்க சொன்னால் பார்த்துக்கிறாங்களா இல்லை நல்லா
இல்லை இல்லை, அவன் வேலைக்கு அவன் சிசிடிவி கேமரா கம்பெனியில் வேலை செய்கிறான் ஆந்திராவில் பெரியவன். அவன் இப்படி வந்து இந்த வேலைலாம் சுத்தமாக தெரியாது அவனுக்கு. கத்தி எடுத்து எப்படி தான் வெட்டுறதுன்னே தெரியாது அவனுக்கு. அவனை கூட்டின்னு வந்து கடையில் ஒரு இது என்னது, அவன் மாதம் 25,000 சம்பாதிக்கிறான். நம்ம சும்மா செலவுக்காக தான் வந்து உட்காந்துருக்கோம் என் செலவுக்கு. அவன் பையன் இன்னொரு பையன் ரெண்டாவது வருஷம் இப்போ காலேஜ் படிக்கிறான்.
ம்
இப்போ ரெண்டாவது வருஷமாக முடிய போகுது இப்போ.
ம் அவரும் முடிச்சிட்டாருன்னா வேலைக்கு போயிடுவார்.
ஆமாம் ஆமாம், அவன் இந்த வேலைலாம் அதெல்லாம் சரியாது. அவனும் ஏதாவது வேலைக்கு போடுவான். அவனும் இப்போ ஒரு சில டைமில் வேலைக்கு போவான். லீவு நாளில் இந்த சிலைலாம் அந்த பொம்மை கட்டுறாங்கல்ல கோயிலில், அதுக்கு ஹெல்ப்பராக போயிட்டுருப்பான்.
இங்கே அவரும் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம், லீவு நாள்லாம் போவான். கொரோனா டைம்லேயும் போயிட்டு இருந்தான். இப்போ காலேஜ் போயிட்டுருக்கான். லீவு நாளில் போயிடுவான் கண்டிப்பாக வேலைக்கு டெய்லியும். பொண்ணு மட்டும்தான் வீட்டில் இருக்கும். அது 11ஆவது படிக்குது. அதுவும் வீட்டில் இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த நேரம் வீட்டில் தான் இருக்கும்.
டெய்லி எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவாகுது?
ஒரு நாளைக்கு 1000 ரூபா வருமானம் வரும். எனக்கு ஒரு 500 ரூபா செலவாயிடும் ஒரு நாளைக்கு.
500 ரூவா செலவாகுது.
ஆமாம், மூணு வேளை சாப்பாடு இருக்குது.
என்ன செலவாகுது? ஓ, சாப்பாடு அண்ணி கட்டி தர்றதெல்லாம் இல்லை.
இதெல்லாம் அவங்க ஊரில் இருக்காங்க, நான் இங்கே தனியாக தானே இருக்கேன்.
ஓ, அவங்களும் ஊரில் இருக்காங்க.
நான் இங்கே தனியாக இருக்கேன்.
நீங்கள் சம்பாதிச்சு காசு அனுப்புறீங்க.
ஆமாம் ஆமாம், சம்பாதிச்சுலாம் காசு அனுப்ப மாட்டான். நான் ஊருக்கு போகும்போது தான் எடுத்துகிட்டு போவான். நம்மளே அவங்க எதிர்பார்க்குற மாதிரிலாம் இல்லை, கேட்க மாட்டாங்க. என்னையும் வெளியில் போய் வேலைக்கு போக சொல்லல பசங்க. நீ தானே போகிற வேலைக்கு, நாங்களே போக சொல்கிறோன்னு கேட்பானோ பசங்க. எங்கேயாவது இருக்கிற வரைக்கும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான்
எப்போ வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சு?
எங்கள் பாப்பா பெரிய பொண்ணு அவனை அப்புறம் தான்.
சந்தோஷமா இருக்கு. இப்போ நல்லா யார் உங்களுக்கு அதிக செல்லம், பொண்ணா பசங்களா?
இல்லை, பையன் பெரியவன் கொஞ்சம் பாசமாக இருக்கும்.
பெரியவங்க பயங்கர செல்லமா அவரு. ஏன் அவ்வளோ செல்லம்?
இல்லை, அவன் கொஞ்சம் பாசமாக இருப்பான், என் பேரில் இருப்பான்.
பொண்ணு
பொண்ணு தான் அவருக்கு. பசங்க எல்லாமே ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் அடவடிலாம் கிடையாது.
எந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அவனுலாம் எதுவும் பேச மாட்டான், நானும் அவனும் எதுவும் பேச மாட்டான்.
அப்படியே போயிட்டு இருக்கு.
செலவுனாலும் அவனால கொடுப்பானோ, அவனு கேட்க மாட்டான். வீட்டில் இருக்கும்போது செலவு இல்லைன்னா அவனால கொடுப்பானோ. நான் காசு விடணும் வாங்கி திறந்து கேட்கவும் மாட்டான். வேலைக்கு போகணும்னு என்ன சொல்லவும் மாட்டானோ. என் இடத்துக்காக தான் உடந்துறது நான். சரி, அங்கேயே சும்மா சுற்றிக்கிட்டு சரி வராது அப்படின்னு.
அண்ணன் எப்படி சொல்லி கொடுத்தாரு இளநீர்? இந்த தொழிலில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன?
பொதுவாக இது ஒரு நல்லதுதான், நல்ல ஒரு முறை தான் இது. மக்களுக்கு வெட்டி கொடுக்குறது அதில் ஒரு சந்தோஷம்தான். நல்லா நல்லா செய்கிற மாதிரி தான் அது.
மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லதா செய்யணும். இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் இந்த பாட்டிலில் வர ஜூஸு இதெல்லாம் குடிக்க, அதை தான் முக்கால்வாசி குடிக்கிறாங்க. இளநீர்ன்றது ரொம்ப கம்மியாயிருக்கு. அப்படி இருக்கும்போது அதை எப்படி பார்க்குறீங்க?
ஜூஸ்லாம் வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் என்ன என்ன இது கலக்கிறான், என்ன கலக்கிறான் நம்ம நேராக தெரியுது. இதெல்லாம் இயற்கையான பொருள். நம்ம எப்படி இயற்கையாக நம்ம படித்தேன்னு ஆண்டவன், அந்த மாதிரி இதுவும் இயற்கையாக படித்தது. இளநீர் தான் குடிக்கணுமா சார்?
நிறைய டாக்டருங்களாம் சொல்கிறாங்க இளநீர் தான் குடிக்கணும். பச்சை குழந்தைக்கு இளநீர் கொடுத்தா கூட ஒன்றும் ஆகாது, நல்லது தான். மாசமாக இருக்கிறவங்க கூட டெய்லியும் இளநீர் குடிக்கலாம். அவங்க குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு கூட இளநீர் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒன்றும் இந்த இளநீர் வந்து ஒன்றும் அந்த மாதிரி பொருள் கிடையாது. கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி கிடையாது. கூல்ட்ரிங்க்ஸ் தான் 6 வருஷம் 6 மாதம் ஒரு வருஷம் கூட ஆகுது. அது பேக் பண்ணி வந்து அது ஆல்டாகி எவ்வளோ எத்தனை ஒரு வருஷம் கூட ஆகுது. இளநீர் அப்படி இல்லை, இயற்கையான பொருள். அதில் நம்ம எதுவும் கலப்படம் பண்ண முடியாதுல்ல, கட் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
மனசுக்கு பிடிச்சி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், மனசு பிடிச்சி.